இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி பார்க்க போகிறோம். வாங்க டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்கில் நம்மளோட ஹீரோயின் யானை காமிக்கிறாங்க. அவளோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க. அவள் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்கா. அவளோட 2 வயசு பிள்ளையுமே விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே கவலையாயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வரும்போது அவங்க அப்பா கூட அந்த பர்சன் பேசிட்டு இருக்கான். அப்போ அவங்க அப்பா பயங்கரமாக கோவப்பட்டு கத்துறாரு. உன் பிரதர் தான் இறந்து போயிட்டான், பட் நீ எதுக்காக வந்துட்டு இறந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு உன் ஒய்ஃப்ட்ட போய் சொல்லிட்டு இருக்க. நீ வந்துட்டு உன் பிரதர் மாதிரியே நீ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பியா? ரெண்டு பேரோட ஃபேஸுமே ஒரே மாதிரி இருக்குன்றதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணுவியான்னு சொல்லிட்டு இங்கே கேட்டதுமே ஹீரோயினுக்கு அதை கேட்டுட்டே ஷாக் ஆகி போயிருது. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் உயிரோட தான் இருக்கான், அவங்க அண்ணன் தான் இறந்து போயிருக்காங்க. நான் வந்துட்டு என்ன பண்ண முடியும், ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து இப்படி பொய் சொல்ல வேண்டியதாயிருச்சு. அவங்க வந்துட்டு எப்படி இந்த உண்மையை ஏற்றுக்க முடியும்? பட் என்னோட ஒய்ஃப் ரொம்ப ஸ்ட்ராங்கானவ, நான் கூடிய சீக்கிரம் அவர்கிட்ட இந்த உண்மை எல்லாமே சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கான். அப்போ அதெல்லாமே கேட்டுட்டு அவங்க அப்பா அங்கே ரொம்ப கோவமாயிறாரு. நீ வந்துட்டு எதுக்காக இப்படி பொய் சொன்ன? உனக்கு வந்துட்டு உன் குழந்தைய நினச்சி கொஞ்சம் கூட கவலை இல்லையா? அவள் எவ்வளோ இது கஷ்டப்பட்டு தனியாக வளர்த்துட்டு இருக்கா தெரியுமான்னு சொல்லிட்டு அங்கே கேட்டதும் ஹீரோயினுக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சுக்கு. அப்போ ஒரு விஷயம் நம்ம ஹீரோயின் யோசிச்சு பார்க்குறா. அங்கே ரொம்ப தீப்பிடிச்சி எரிஞ்சு கிடக்கிற இடத்துல நம்ம ஹீரோயின் மாட்டியிருப்பா போல. அந்த ஷென் அங்கே வந்துட்டு நம்ம ஹீரோயினை காப்பாற்றிருக்கான். பிறகு ரெண்டு பேருக்குமே லவ் ஆகி தான் அங்கே மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவன் நீ வந்துட்டு இந்த கண்ட்ரிலே ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, பட் நான் பூவர், ஆனால் நீ என்னை மேரேஜ் பண்ணிக்கிறீல்ல அப்படின்ற செட் அவன் பேசும்போது நீ ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேருமே நல்லா ஹெல்த்தியாக தானே இருக்கோம், நம்ம நிறைய வேலை செஞ்சு நல்லபடியாக வாழலாம்னு அவ சொல்லியிருக்கா. பட் வந்துட்டு இப்போ இதெல்லாமே நினச்சி பார்த்துட்டு அவளுக்கு ரொம்பவே கவலையாயிட்டிருக்கு. அதுக்கப்புறம் அங்கே நம்ம ஷென்னோட பிரதரும் அவங்க ஒய்ஃபும் எல்லாருமே சேர்ந்து அங்கே வெளியே கிளம்பியிருக்காங்க. நம்ம ஹீரோயினோட குழந்தைக்கு அங்கே ரொம்ப முடியாமல் போயிருந்திருக்கு. ப்ளீஸ் என் பிள்ளைக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கா. நீ வந்துட்டு எதுக்காக எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? நாங்கள் முக்கியமாக வெளியே ஒரு இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது, உன் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரவுமே நீ கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு அங்கே அந்த குழந்தைய காப்பாற்றாம கூட விட்டுட்டு போயிருக்காங்க. அப்போதான் நம்ம ஹீரோயினுக்கு புரியுது, அப்போ அங்கே இருந்ததே அவளோட ஹஸ்பண்ட் தானே. அங்கே நம்ம ஹீரோயின் பிள்ளையை அந்த மலையில நினச்சிட்டு வேகமாக தூக்கிட்டு போயிருந்திருக்கா. ஸோ இதெல்லாமே இப்போ நினச்சி பார்த்துட்டு அங்கே ரொம்பவே வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். நான் வந்துட்டு இவனுக்காக என்ன பண்ணலை, ஆனால் வந்துட்டு இவன் எனக்கு துரோகம் பண்ணியிருக்கான், செத்து போனது மாதிரி பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அண்ணி வந்துட்டு இவன் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கான் தான் அர்த்தம்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப கவலையாயிருது. அப்போ அங்கே கண்ணுக்கு முன்னாடி சில விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அங்கே தன்னோட குழந்தை அங்கே கீழே விழுந்து அடிபட்டுருக்கு. பட் அவன் அதை கூட கண்டுக்காம அவங்க அண்ணனோட பிள்ளைய வந்துட்டு அங்கே ரொம்ப லவ் பண்ணி அங்கே கொஞ்சிருக்கான். ஸோ நம்ம ஹீரோயின் அப்போ அங்கே தூக்கிட்டு போயிருந்திருக்கா. பெருசா அப்பெல்லாம் தோணலை எதுவும், பட் புரிஞ்சுக்குது இப்போ நல்லாவே. அங்கே குழந்தை வந்துட்டு பார்த்துட்டு என்னம்மா நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும் அம்மா வந்துட்டு உன்னை வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனா நீ வந்துட்டு உனக்கு ஓகே தானே, நீ அம்மா எங்கே கூட்டிகிட்டு போனாலுமே வருவீலன்னு சொன்னதும் நீங்கள் எங்கே கூட்டிகிட்டு போனாலும் நான் வருமேவா அப்படின்றத சொன்னதுமே அதை கேட்டுட்டு நம்ம ஹீரோயினுமே சந்தோஷமாயிட்டு அவங்க அம்மாட்ட கால் பண்ணி நீங்கள் என்னை வந்து ஒரு பையன் மேரேஜ் பண்ணணும்னு ஆசைப்படுறான்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் அந்த பையன்கிட்ட மெசேஜ் கொடுத்துருங்க, நான் அவனை மேரேஜ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்றத சொல்கிறா.
அப்போ அந்த லின் அங்கே அந்த ஷென்ட்டை கேட்குறா, நீங்கள் எப்பயுமே உங்கள் ஒய்ஃப்க்கு வந்துட்டு உண்மையை சொல்ல மாட்டீங்களான்னு சொன்னதும் நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு இருக்கான். உண்மையிலேயே வந்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சே தான் வந்துட்டு ஃப்ராடுங்க வந்துட்டு ஒன்றா சேர்ந்து இப்படி ஃப்ராடு பண்ணியிருக்குங்க. ஆக்சுவலாக என்னென்னா இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப லவ் பண்ணியிருக்காங்க. பட் ஃபேமிலி வந்துட்டு இவங்களை வேணான்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுட்டு அவங்க பிரதர் ஜுன்னுக்கு வந்துட்டு மேரேஜ் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அப்போ இருந்தே வந்துட்டு இவன் மேலே இவனுக்கு கண் இருந்திருக்கு. அவன் இறந்ததுமே இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கான் போல. ஸோ நம்ம ஹீரோயின் வந்துட்டு மேலே இருந்து இவங்க பண்ணுற இந்த அசிங்கத்தெல்லாம் பார்த்துட்டு அவளுக்கு அங்கே ரொம்பவே கவலையாயிடுச்சுக்கு. சாப்பிட்றதுக்காக வரும்போது அந்த பையன் வந்துட்டு கேக் எடுத்து சாப்பிட போனால் உடனே அந்த பொண்ணு வந்துட்டு இந்த கேக்கெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, இது எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு பேசினதும் இந்த கேக்கு சாப்பிட்ற லெவலுக்கு அந்த வீட்டில் நாங்கள் காசு கொடுத்துட்டு தான் இருக்கோம்னு நம்ம ஹீரோயின் சொன்னதுமே அப்போ அந்த லின் வந்துட்டு சின்ன பிள்ளை ஏதோ தெரியாமல் பேசிட்டா அப்படின்றத சொல்கிறா. இந்த வீட்டில் வந்துட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனா என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான். ஸோ வந்துட்டு நீங்கள் வார்த்தைகளை பார்த்து பேசுங்கன்னு சொன்னதுமே நாங்கள் வந்துட்டு இந்த கேக் வந்துட்டு சாப்பிட்ற லெவலுக்கு காசு கொடுக்காம கிடையாது, என் பிள்ளைக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்குன்னு சொன்னதுமே அப்போ அங்கே அந்த ஷென் வந்துட்டு இருக்கட்டும் பரவாயில்ல, இப்போ என்ன சின்ன பிள்ளை தானே ஏதோ தெரியாமல் பேசிடுச்சுன்னு சொன்னால் அந்த குட்டி பிசாசு பார்த்தா ரொம்ப ஓவராக பேசுது. ஹீரோயினுக்கு கோவமாயிருது. அப்போ அந்த லின்னுமே அந்த பிள்ளையோட வாயை அடைச்சிக்கிறா. நம்ம ஹீரோயின் இப்படிலாம் வந்துட்டு நீங்கள் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே எங்களுக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு கோவப்பட்டதுமே அவனுக்கு ரொம்ப நர்வஸ் ஆயிருது. அப்போ வீட்டில் வந்துட்டு செலவுகள் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பிள்ளையுமே ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. அதனால லின்னோட பிள்ளை மட்டும் ஸ்கூலுக்கு போட்டோம், உங்களோட பிள்ளை வந்துட்டு வீட்டிலே இருக்கட்டும்னு சொன்னதும் என் பிள்ளை வந்துட்டு ஏன் படிக்காமல் வீட்டில் இருக்கணும் அப்படிலாம் நீங்கள் கண்டிஷன் போடுறப்ப இருந்துச்சுன்னா நான் இதுக்கப்புறம் இந்த வீட்டிலே இருக்கலை, என் பிள்ளைய கூப்பிட்டுட்டு நான் வெளியே போகிறேன்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அந்த ஷென் ரொம்ப கோவமாயிட்டு நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதும் அதை பற்றி உங்களுக்கு கவலை தேவை கிடையாது அப்படின்றத சொன்னதும் அந்த குட்டி பையனுக்குமே கோவமாயிட்டு எங்கள் அம்மாட்ட நீங்கள் இப்படி பேச யாருன்னு சொல்லிட்டு கேட்குறான். எங்கள் அம்மா எங்கே கூப்பிட்றாங்களோ அங்கே நான் போவேன்னு சொன்னதுமே உங்களை மாதிரி ஆளுங்க கூட சேர்ந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது, என் பிள்ளைய கவனிச்சுக்க எனக்கு தெரியும், எப்படி சம்பாதிக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவள் குழந்தைய கூப்பிட்டுட்டு அங்கேருந்து போனதுமே இவனுக்கு அங்கே ரொம்ப கடுப்பாயிட்டுருக்கு. அப்போ அங்கே குழந்தைக்கு வந்துட்டு அவள் கேக் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கா. கேக் பிடிச்சிச்சா அப்படின்றத சொன்னதும் நல்லா இருந்துச்சுமா அப்படின்றத சொல்லிட்டு வந்துட்டுருக்கான். அப்போ அங்கே சில ஆர்மியை சேர்ந்தவங்க வர்றாங்க. இப்படி எங்களோட சீஃப் வந்து உங்களுக்காக இதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டுருக்காருன்னு சொன்னதும் இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது மேரேஜுக்காக வந்துட்டு ஃபேமிலியை சேர்ந்ததை வந்து ட்ரெடிஷ்னலாக அனுப்பியிருக்காருன்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின்மே சந்தோஷமாக அதை வாங்கிக்கிட்டு நான் 3 டேஸில் உங்கள் ஆஃபீஸரை வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொன்னதுமே அவங்களுமே இதை போய் எங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஸோ வந்துட்டு அதை கேட்டுட்டு அந்த பர்சனுமே அங்கே அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டு இருக்காரு. அங்கே வீட்டுக்கு வரும்போது பார்த்தா இந்த ஷின் அங்கே கேட்கலாமே வச்சுட்டு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த பாரு உன் குழந்தைக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னதும் ஒன்றும் தேவை கிடையாது, என் பிள்ளைக்கு நானே வாங்கி கொடுத்துட்டேன்னு சொன்னதுமே அந்த குட்டி பையனுமே ஆமாம் எங்கள் அம்மா வந்துட்டு எனக்கு கேக் வாங்கி கொடுத்தாங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ அந்த லின்னுக்கு அதெல்லாமே வயிற்றுச்சலாயிட்டு இருக்கு. நீங்கள் அவ தான் வேணான்னு சொல்கிறாள், அப்புறம் ஏன் நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்க, ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து பேசிட்டு இருக்கா. அப்போ கழுத்தில் பார்த்தா அவ வளைய போட்டிருக்கா. அதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு கோவமாயி போயிட்டு அங்கே வந்துட்டு எவ்வளோ தைரியம் தான் என்னோட பொருள் மேலே நீ கையை வைப்பேன்னு சொல்லிட்டு வம்பு பண்ணி அதை வந்துட்டு பிடுங்கிடுறா. நீ இதுக்கப்புறம் வந்துட்டு என் பொருள் மேலே கை வச்சேன்னா பார்த்துக்கோன்னு சொன்னதுமே நீ எதுக்காக இப்படிலாம் கோவப்பட்டுட்டு இருக்க, உன்னோட பொருள் எனக்குமே சொந்தம் தான் நினச்சி நான் கொஞ்ச நேரம் அதை எடுத்து போட்டுக்கிட்டேன், இதில் என்ன வந்துட்டு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீங்கள் வந்துட்டு இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு கொடுத்த பொருளையுமே எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு கேட்டதும் உன்னோட பொருள் எனக்கு தானே சொந்தம்னு சொல்லிட்டு அவள் டபுள் மீனிங்கில் பேசிட்டு இருக்கா. அதை கேட்டுட்டு உங்ககிட்ட காசு இல்லைன்னா அப்படி திருட்டு வேலை கூட பண்ணுவீங்களா? என் பேரண்ட்ஸ் வந்துட்டு என் கல்யாணத்துக்காக எக்ஸ்பென்சிவான செட்டை கொடுத்தாங்க, அதில் ஒன்று இது அப்படின்ற சொன்னதும் நீ பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவ, நாங்கள் ஏழைன்றதுக்காக எங்களை இப்படி இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பேசிட்டு இருக்கா. அப்போ அங்கே அவனுமே வந்துட்டு அவளுக்காக அங்கே சப்போர்ட் பண்ணிட்டு பேசுகிறான். சிஸ்டர் இன்லா தானே யூஸ் பண்ணிக்கிட்டா என்னன்னு சொல்லிட்டு கேட்டதும் சிஸ்டர் இன்லான்னா எல்லாத்தையுமே தூக்கி வந்து பகிர்ந்து கொடுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்றா. அப்போ அங்கே ஒரு வேஸ் இருக்கு, அதையுமே எடுத்துட்டு அங்கே பிரச்சனை பண்ணதுமே இப்படி திருட்டு வேலையெல்லாமே பண்ணுறீங்களா புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அங்கே ஃபைட் வந்துட்டு இருக்கு. பார்த்தா அந்த சண்டையில் அது கீழே விழுந்து உடஞ்சதுமே ஹீரோயினுக்கு கோவமாய் போயிருது. ஏதோ அதுவுமே அவங்க வீட்டில் இருந்தால் கிஃப்டாக கொடுத்தது போல உங்ககிட்ட எனக்கு பேசவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிள்ளை அங்கே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. அங்கே வெட்டிங் ட்ரெஸ் போட்டு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அந்த குட்டி பையன் பார்த்துட்டு அம்மா நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே கை தட்டிட்டு இருக்கான். இன்னுமே வந்துட்டு மேடம்காக ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸை காமிங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ ஹீரோயின் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்குறா. அவங்க வந்து ஒரு பார்ட்டிக்காக ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்பும்போது அப்போ அந்த ஷென் வெக்கமே இல்லாமல் உன்னோட ஹஸ்பண்ட் இறந்து இப்போ தான் கொஞ்ச நாள் ஆகுது, நீ அதுக்குள்ளே இப்படிலாம் ட்ரெஸ் ஏன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அங்கே அவளுமே நீ இப்படி பண்ணிட்டு வந்தால் ஆளுங்க வந்துட்டு தப்பாக பேச மாட்டாங்களான்னு சொல்லிட்டு கேட்டதும் அதை கேட்டுட்டு பாத்தியன்றதை வாசி பண்ணேன், நான் இப்போவே மாற்றிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்கா. ஹஸ்பண்ட் உயிரோடு இருந்துட்டு இவன் இப்படி போய் சொல்லியிருக்கானேன்னு சொல்லிட்டு அவளுக்கு கவலையாயிடுச்சுக்கு. அப்போ அங்கே வந்துட்டு மேடம்காக இன்னுமே வந்துட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டு எடுத்து கொடுங்க, சார் வந்துட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னதும் அந்த சேல்ஸ் கேர்ள் என்னப்பா உங்கள் பாஸ் வந்துட்டு ரொம்ப மேடமை லவ் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அங்கே கேட்குறாங்க. ஸோ ஏகப்பட்ட ட்ரெஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்கேருந்து வரும்போது என்ன இப்படிலாம் நீ ட்ரெஸ் பண்ணியிருக்க, அதுக்கப்புறம் என்ன வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த லீன் அந்த பாக்ஸை பிடிச்சி உள்ளே இழுக்கிறா. அங்கே வந்துட்டு கீழே விழுகும்போது ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போய் விழுந்ததுமே என்ன இதெல்லாமே பிரைடல் ட்ரெஸ் மாதிரி இருக்குது, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, மேரேஜ் பண்ண போறியான்னு சொல்லிட்டு கேட்டதுமே அந்த ஷென் ரொம்ப கோவமாய் போயிட்டு என்னது மேரேஜ் பண்ண போறியா, உன் ஹஸ்பண்ட் இறந்து 5 இயர்ஸ் ஆகுது, அதுக்குள்ளே நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னா ஊரில் வந்துட்டு என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் ஊரில் பேசுறதுக்காக நான் வாழ முடியாதுன்னு அவ சொல்றா. நான் ஒருவேளை வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னா என் ஹஸ்பண்ட் அதை பார்த்து சந்தோஷம் தான் படுவாருன்னு சொன்னதும் என்ன பேசிட்டு இருக்க, நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காத, இது ரொம்பவே தப்பான விஷயம்னு சொன்னதுமே எது தப்பான விஷயம், நான் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற சொல்லிட்டு கேட்கும்போது நீ சாகிற வரைக்கும் உன் ஹஸ்பண்டவே நினச்சிட்டு இருப்பேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்படி எப்பயுமே இருந்துட முடியாதுல்ல அப்படின்றத அவ சொன்னதும் அந்த குட்டி பையனுக்குமே ரொம்ப கோவமாயிடுச்சுக்கு. அவன் வந்துட்டு நான் உங்க ரெண்டு பேர்த்தையுமே நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீ வந்துட்டு வேற ஒருத்தனை மேரேஜ் பண்ணேன்னா உன் பிள்ளைய நல்லா பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னதும் அது என்னோட பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. அப்போ அங்கே அவ நீ என்ன இப்பெல்லாம் வந்துட்டு ரொம்பவே வந்து அவன் மேலே அக்கறைப்பட ஆரம்பிச்சுட்ட, ஒரு வேளை என்ன அவன் மேலே திரும்ப உனக்கு லவ் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கேட்டதும் அப்படிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொன்னதுமே அவள் வந்துட்டு என்னை பார்த்து ரொம்ப ஜெலஸ் ஆயிட்டு இருக்கா, அதனால தான் இப்போல்லாம் போறான் பட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவள் சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகே நீ இந்த பேச்சை விடு, ஈயோட வந்துட்டு மேரேஜுக்கு நான் வந்துட்டு போகணும், அவரோட மேரேஜுக்கு நான் போய் வந்து அட்டன் பண்ணி அங்கே வந்துட்டு நல்ல பேர்லாம் வாங்கணும், அது மூலமாக வந்துட்டு நான் நிறைய வந்துட்டு பணமே சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்கான், உங்களை நான் ஹாப்பியாக வச்சுக்கவேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே பார்த்தா நம்ம ஹீரோயினோட பையனுக்காக அவன் வந்துட்டு பேக் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுமே நீ வந்துட்டு இதை வச்சுக்கோன்னு சொன்னதும் எனக்கு இது தேவை கிடையாது, எங்கள் அம்மா ஆல்ரெடி பேக் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
நான் வந்துட்டு உங்ககிட்ட எவ்வளோ தூரத்துக்கு நல்லா பேசிட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்காக அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் எப்பயுமே என்னோட பொண்ணை மட்டும் லவ் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. உன் பிள்ளை மேலேயுமே எனக்கு அக்கறை இருக்குன்னு சொல்லிட்டு பேசினதுமே நீ அப்படி அக்கறைப்படணும்னு அவசியம் கிடையாது, அது வந்துட்டு உன்னோட குழந்தை, ஸோ நீ அவ்வளோவே நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கோ, என் பிள்ளைய பார்த்துக்க எனக்கு தெரியும் நம்ம ஹீரோயின் சொல்கிறா. நீ வந்துட்டு என்னோட பிரதர் இல்லா, ஸோ என்கிட்ட நீ விலகேற, அதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. அப்போ அங்கே அந்த லின் வந்துட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் வந்துட்டு அவளுக்காக இந்த கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுத்தேன் பிள்ளைக்கு ஸ்கூலுக்காக, பட் அவங்க வாங்க மாட்டாங்கன்னு சொன்னதுமே அவங்களுக்கு எப்பயுமே காஸ்ட்லியானது தான் பிடிக்கும், நம்ம வந்துட்டு கொடுக்குற இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னதும் நம்ம ஹீரோயின் இதுங்ககிட்ட போய் என்ன பேச்சு அப்படின்ற சொல்லிட்டு அவ பாட்டு அங்கேருந்து போறா. பட் அவனுக்கு ரொம்ப டவுட் ஆயிடுச்சு, ஒரு மேலே அவளுக்கு என் மேலே டவுட் வந்துருச்சா, அதனால தான் வந்துட்டு இப்படிலாம் வந்துட்டு பிஹேவ் பண்ணிட்டு இருக்காளா அப்படின்ற சொல்லிட்டு பார்க்கும்போது அப்போ அங்கே அவ என்ன இருக்க இருக்க இவ ஒரு மாதிரி ஆகுறானேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அவன் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். உன்னோட ஒய்ஃப்க்கு மட்டும் இந்த விஷயம் உண்மை தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோமே, இப்போ வந்துட்டு பெரிய வந்து ட்ராமாவே கிரியேட் பண்ணிடுவா, அந்த விஷயம் மட்டும் எப்பயுமே நீ தெரியாமல் பார்த்துக்கோன்னு சொன்னதும் கண்டிப்பாக எப்பயுமே தெரியாது அப்படின்றத அவன் சொல்கிறான். அப்புறம் நான் அவளை பற்றி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, இவளுக்குமே பேபி பிறக்க போது இவ கூட சேர்ந்து நல்லபடியாக இருக்கணும்னு அவன் யோசிக்கிறான். பிறகு நம்ம ஹீரோயின் அந்த பையன்கிட்ட நம்ம இன்னைக்கு தான் இங்கே இருக்கிறது கடைசி நாள், நாளைக்கு நம்ம வந்துட்டு கிளம்பி போயிடலாம் அப்படின்றத சொன்னதும் அந்த பையனுமே எனக்கு புது அப்பாவை மீட் பண்ண போகிறத நினச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்றத சொல்கிறான். ஸோ நம்ம ஹீரோயினுமே எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. அப்போ அங்கே அந்த ஷென் வந்துட்டு கதவு நாக் பண்ணிட்டு இருக்கான். உள்ளே போய் பார்த்தா அங்கே வந்துட்டு நம்ம ஹீரோயின் குழந்தைய காணோம், திங்ஸ் எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்பவே ஷாக்காகி போயிடுது. எங்கே போயிட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு எதுவுமே புரியலை. அப்போ அங்கே ஒர்க் பண்ணுறவங்க நீ என்ன வந்துட்டு நம்ம சீப்போட மேரேஜுக்கு வரலையா, முத கிளம்பி வா போகணும்னு சொல்லிட்டு பேசும்போது அந்த லின்மே வந்துட்டு அதெல்லாமே நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்ப பயமாயிட்டு இருக்கு, இவன் வந்துட்டு ஒரு மாதிரியா பிஹேவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு நல்லாவே புரியுது. அப்போ அங்கே அவர் சொல்கிறாரு, நம்மளோட சீப் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்க போகிற பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டாரு, ஸோ உங்களுக்கு ஒரு பேபியுமே இருக்குன்னு சொல்லிட்டு பேசும்போது ஒருவேளை நம்மளோட ஒய்ஃபாக இருக்குமோன்னு சொல்லிட்டு அங்கே தோணுது. பட் அது எப்படி இருக்கும் சாத்தியம்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு அந்த மேரேஜுக்காக போகிறான். பட் நம்ம ஹீரோயினாக தான் வருவாளா உள்ளன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப பயமாயிட்டு இருக்கு. அப்போ அந்த லின்மே அங்கே மேரேஜுக்கு வந்ததுமே அங்கே வந்துட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீ என்ன அவங்கள வீட்டில் பார்த்தியான்னு சொல்லிட்டு கேட்குறான். அதெல்லாம் இல்லை, அவங்க வந்துட்டு எங்கே போனாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனை இப்படியே விட்டால் ஒன்றும் உருப்படாதுன்னு சொல்லிட்டு ஐயோ என் வயிறு எல்லாமே பெயின் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ட்ராமா பண்ணிட்டு இருக்கா. அப்போ அவன் ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு சொல்லிட்டு அங்கே தூக்கிட்டு போகும்போது நம்ம ஹீரோயின் அவங்க பையனோட வந்துட்டு இருக்கா. அந்த சீப் லீயுமே வந்துட்டு நம்ம ஹீரோயினோட ட்ரெஸ் எல்லாமே கீழே விழுந்துடாம எடுத்து விட்டாங்க, ரொம்ப நல்லா கேர் பண்ணிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே உள்ள என்ட்ராகும் போது இவனை பார்த்தா அங்கே அந்த லின்னை தூக்கிட்டு போறதை பார்த்துட்டு நம்மளோட உறவு இதோட ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவ யோசிக்கிறா. அங்கே பழைய விஷயம் ஒன்றை காமிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே வெட்டிங் ஆகும்போது நம்ம லீயுமே அங்கே வந்திருக்காரு. நம்ம ஹீரோயின் ஆரம்பத்துல இருந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல. அங்கே மேரேஜ் ஆகும்போது அவருக்கு ரொம்பவே இங்கே வந்துட்டு கவலையாக இருந்திருக்கு. இப்போ இதெல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு பட் வந்துட்டு கடவுள் எனக்கு திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு, எனக்கு பிடிச்ச பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இவன் உன்னையும் நம்மளோட பிள்ளையுமே நல்லபடியாக பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு அங்கே வாக்கு கொடுக்குறாரு. ஸோ அந்த வேர்டை கேட்டதுமே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிட்டு இருக்கு. ஏன்னா அவர் நம்ம பிள்ளைன்னு சொன்னார் இல்லையா, அதை நினச்சிதான் ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க.
அப்போ அங்கே அவனை பார்த்தாங்க அந்த லின்ட்டை வந்துட்டு நீ இப்போ நல்லா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டதோ, உங்களால் நான் மேரேஜை கூட வந்துட்டு அட்டன் பண்ண விடாமல் பண்ணிட்டேன்லன்னு சொன்னதுமே, மேரேஜ் வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, நீ தான் எனக்கு இம்பார்ட்டன்ட், நம்ம புள்ள வந்துட்டு நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக தான் நான் வந்துட்டு இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றத சொல்கிறான். சரி என்னை இப்போ வந்துட்டு அவள் திரும்ப வீட்டுக்கு வந்திருப்பாளான்னு சொன்னதும் அவள் வந்திருப்பான், எங்கே போயிருக்க போறா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்றத சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நைட் அங்கே வீட்டுக்கு போயிட்டு இருந்தா இன்னுமே அவள் வீட்டுக்கு வரலையா அப்படின்றத சொல்லிட்டு அவன் கவலைப்பட்டதுமே அந்த குட்டி பொண்ணு ரொம்ப கோவமாயிட்டு, எதுக்காக நீங்கள் அப்பா எப்பயுமே அந்த அவங்கள பற்றியும் அந்த பையனை பற்றியும் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாயிட்டு இருக்கா. ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கா, என்ன தவிர வேற யாரையுமே அவன் நினைச்சு கூட பார்க்க மாட்டா, நான் போய் வந்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனதுமே அங்கே ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப கடுப்பாய் போயிட்டு இருக்கு. இப்போ அங்கே வீட்டில் நம்ம லீ வந்து நீ ஃபைனலாக எனக்கு கிடச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சந்தோஷமாயிட்டு இருக்கான். அப்போ தான் என்ன விஷயம்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. மேரேஜுக்கு போயிட்டு அவனுக்கு ரொம்பவே கவலை ஆயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின்ட்ட நீ நானுமே சின்ன வயசுல இருந்த ஃப்ரெண்டு, நீ என்ன தானே மேரேஜ் பண்ணிக்கிறவேன்னு சொல்லிட்டு எனக்கு வாக்கு கொடுத்தா, அப்புறம் ஏன் நீ அவனை போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு கேட்டதும் அவன் என்னை தேயிலிருந்து காப்பாத்தினான், ஸோ அதனால தான் அவன் சொல்றா. அதை கேட்டுட்டு அவனுக்கு ரொம்ப கவலை ஆயிட்டு இருக்கு. அவன் வந்துட்டு உனக்கு கரெக்டான பர்சன் கிடையாதுன்னு அவன் சொல்லியிருக்கான். பட் வந்துட்டு அவள் கோவமாயிட்டு அங்கேருந்து போயிருந்திருக்கா. இப்போ இதெல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஃபைனலாக எனக்கு வந்துட்டு நீ கிடைச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே கிஸ் பண்ணிட்டு ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் மார்னிங் நம்ம ஹீரோயின் நீ தான் ஷென்னுக்கு வந்துட்டு வேலை போட்டு கொடுத்தியான்னு சொன்னதுமே, ஆமாம் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டா ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான், ஸோ அதனால தான் நான் ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னதும் அவள் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு அவனை ஹக் பண்ணிக்கிறா. நான் வந்துட்டு உனக்காக தான் இதெல்லாம் பண்ணேன்னு சொன்னதும் அவளுக்கு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டு இருக்கு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ அங்கே அவள் இன்னும் வரலையே, எங்கே போயிட்டான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டு பேசினதுமே, எதுக்காக நீ இவ்வளோ தூரத்துக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க, அப்படி ரொம்ப கவலையாக இருந்தால் தேடி கண்டுபிடிச்சி நீ கூட்டிட்டு வா அப்படின்ற சொல்லிட்டு அவள் கோவப்பட்டதுமே, நீ எதுக்காக இவ்வளோ கோவப்படுற, நான் எப்பயுமே உன்னை விட மாட்டேன்னு அவன் சொல்கிறான். நான் அதுக்காக சொல்லலை, நான் அங்கே வந்துட்டு அவள் சொல்லிட்டு இருக்கா, நம்ம வந்துட்டு அவங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கு, நம்ம ஒரு டைம் கூட போய் மீட் பண்ணலை, அவங்களோட ஒய்ஃபுக்கு நம்ம வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்து மீட் பண்ணணும்னு சொன்னதும், ஆமாம் அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுத்து மீட் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்க வந்துட்டு இம்ப்ரெஸ் ஆகிட்டு நம்மளுக்கு நிறைய வந்துட்டு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, அது மூலமாக உனக்கு நான் வந்துட்டு நிறைய ஜுவல்லரிஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பேன்னு அவன் பேசினதுமே அதை கேட்டுட்டு அவ ரொம்பவே சந்தோஷமாயிட்டு உண்மையிலேயே நீ வந்து பெஸ்ட்டான ஹஸ்பண்ட் தெரியுமா அப்படின்றத சொல்றா. எங்க நம்ம லியோ அங்கே ஹீரோயினுமே கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே அவன் நான் உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், இதை நீ வந்துட்டு உன்னோட பேரண்ட்ஸ்டையுமே கொண்டு போய் கொடு, நான் உன்னை ரொம்ப நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறேன், நீ சொல்லுன்னு சொல்கிறான். உன்னோட பேரண்ட்ஸுமே எனக்காக இந்த பிரேஸ்லெட்டை கிஃப்டாக கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இருக்கு அப்படின்ற சொல்லிட்டு அவள் ரொம்ப சந்தோஷமாயிட்டு பேசிட்டு இருக்கா. நானுமே உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு அவ சொல்லிட்டு இருக்கா. அப்போ அந்த குட்டி பையன் உங்கள் ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து நான் பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்ற சொல்லிட்டு பேசினதுமே, பரவாயில்லையப்பா ஆளாளுக்கு வந்துட்டு சர்ப்ரைஸாக பண்ணி என்னை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு திணற அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்லிட்டு இருக்கா. அப்போ அந்த பார்ட்டிக்கு அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வர்றாங்க கிஃப்ட்டை வாங்கிக்கிட்டு. பார்த்தா பார்ட்டி பயங்கரமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோமே. அங்கே இருக்க எல்லாருமே லீ வந்துட்டு ஒய்ஃபை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்காரு, அதனால தான் இவ்வளோ பெரிய பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருக்காருன்னு சொன்னதும் அப்போ அங்கே அதெல்லாத்தையுமே அவன் வந்து பார்த்துட்டு இவன் என்ன மாதிரி ஆளுப்பா, கல்யாணம் ஆகி குழந்தை வேற இருக்கான், அந்த பொண்ணை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு இவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்கானேன்னு சொல்லிட்டு அங்கே பேசும்போது அங்கே இருக்க எல்லாருமே அவங்க ஒய்ஃப்க்கு வந்துட்டு அவர் ஏகப்பட்ட டைம் வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. பட் அவங்க வந்துட்டு வேற ஒருத்தனை மேரேஜ் பண்ணிட்டாங்களாம். பட் அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுமே வந்துட்டு ஏற்றுக்கிட்டாராம் அப்படின்றத சொன்னதும் அங்கே அவனுக்கு இன்னுமே டவுட் ஆயிட்டு இருக்கு. ஒருவேளை நம்மளோட ஒய்ஃபை தான் அவன் மேரேஜ் பண்ணியிருப்பானான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். பட் அப்படி இருக்க சான்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவனாவே டிசைட் பண்ணிடுறான். அங்கே வந்துட்டு அந்த லீன் அவங்க வந்துட்டு எப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன, அவங்க ஒய்ஃபை வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணணும், அதனால் வந்துட்டு உங்களுக்கு அப்படின்னா அந்த ப்ரமோஷன் கிடைக்கும், நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டை பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த லீன் அங்கே போயிட்டுருக்கா. அப்போங்க நம்ம ஹீரோயினுமே உள்ளே என்ட்ரானதுமே அதை பார்த்துட்டு அவன் ரொம்ப கோவமாயி போயிட்டு, எங்கே போய் ஊரை சுற்றிட்டு இருந்த இத்தனை நாளா, எதுக்காக நீ இப்படி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்க, உன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு பேசினதுமே நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது, என் ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டான், ஸோ உன் குடும்பத்துக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நான் எங்கே போகணும் எங்கே வரணுன்றதை உன்கிட்ட சொல்லிட்டு போவேனான்னு சொல்லிட்டு அவ கோவப்பட்டதுமே, நீ எதுக்காக இப்படிலாம் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க, மரியாதையோட வீட்டுக்கு கிளம்பி போ, நீ என்னோட பிரதரோட ஒய்ஃப்ன்றப்ப நான் வந்துட்டு சேஃப்டியாக பார்த்துக்கிறது என்னோட கடமை தான் சொல்கிறான். அந்த லின்மே, நீ எதுக்காக இப்படிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, உன் ஹஸ்பண்ட் இல்லைன்னா நீ ஒழுங்காக வந்துட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு வழியை பார்க்கணும், உனக்கே வந்து பெரிய ப்ராப்ளம் ஆயிரும், உனக்கு வந்துட்டு இது சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. நான் வந்துட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நடக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது, நான் வந்து ஏன் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கணும்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு நீ இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இந்த பார்ட்டிக்கு எதுக்கு வந்திருக்க, ஆம்பளைங்களை செடியூஸ் பண்ணி கைக்குள்ள வச்சுக்கலான்னு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவன் கேட்டதுமே நம்ம ஹீரோயின், என் குடும்பம் வந்துட்டு எவ்வளோ பெரிய பணக்கார குடும்பம், பட் உங்களை மாதிரி ஒரு பிச்சைக்கார பையன் குடும்பத்தில் போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டா உங்களோட புத்தி இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவ ரொம்ப கோவமாயிட்டு பேசிட்டு இருக்கா. இனி இந்த பார்ட்டி எனக்காக தான் வச்சிருக்காங்கன்னு சொன்னதும், என்னது பார்ட்டி உனக்காக வச்சிருக்காங்களா, ஓ உனக்கு இப்படி நினப்பெல்லாம் வேற இருந்துச்சேக்கா, நீ இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்னா உன்னை யாரும் வந்துட்டு ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறியா, உன் ஏஜுமே ஆயிடுச்சு, உனக்கு அவ்வளோ பெரிய பையனுமே இருக்கு, உன்ன மாதிரி ஆளை போய் யார் வந்துட்டு மேரேஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவ ரொம்ப பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஹீரோயினுக்கு அதை கேட்டுட்டு இன்னுமே கோவமாயிட்டு இருக்கு. அப்போங்க நம்ம ஹீரோயின், நான் 5 இயர்ஸாக மேரேஜ் பண்ணி என்னோட ஹஸ்பண்டை நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் இறந்து போயிட்டான், ஸோ வந்துட்டு நான் இப்போ மேரேஜ் வேற ஒருத்தனை பண்ணிக்கிறதுல எந்த ரிக்ரெட்டுமே பண்ண மாட்டேன்னு சொன்னதுமே, நீ இப்படிலாம் பேசிங்க அசிங்கம் பண்ணிட்டு இருக்காத, நீ வீட்டுக்கு போ, நம்ம அமைதியாக உட்காந்து பேசிக்கலாம், பேசி தீத்தா எல்லாமே வந்துட்டு தீர்வு கிடைக்கும், நீ முத கிளம்புன்னு சொல்லிட்டு அவளை வம்பு பண்ணி அங்கேருந்து வெளியே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே லீ அங்கே குழந்தைய கூப்பிட்டுட்டு அவங்க பேரண்ட்ஸை மீட் பண்ண போகிறான். அங்கே ஹீரோயின் இல்லாததை பார்த்துட்டு என்ன அவள் இன்னும் வரலையான்னு சொல்லிட்டு கேட்டதும் அவங்களுமே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. எங்கே போயிட்டா என் பொண்ணுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னோட ஒய்ஃபை நான் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் அங்கே போயிட்டு இருக்கான். இவனை பார்த்தா வம்பு பண்ணி ஹீரோயின் அங்கே வெளியே தள்ள போகும்போது, எதுக்காக நீ இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, நீ பண்ணுறதுக்கு உனக்கு வந்துட்டு பனிஷ்மெண்ட் கிடைக்க போகுதுன்னு சொன்னதுமே அப்போ அந்த லின்மே, நீ இப்படி வந்துட்டு ஆம்பளைங்களை செடியூஸ் பண்ணி கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கே, உனக்கு அசிங்கமா இல்லையா, நம்ம குடும்பத்தோட ரெப்புடேஷனை கேட்டு போயின்னு சொல்லிட்டு பெரியவங்க வந்துட்டு ஒழுக்கத்தில் தலை சிறந்தவ பேசிட்டு இருக்கா. அதை கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் மரியாதை என்கிட்ட பேசுன்னு சொல்லிட்டு பிடிச்சவங்க தள்ளும் போது, ஐயோ என் குழந்தைய இவ கொலை பண்ண பார்க்குறான்னு சொல்லிட்டு அவ ஒரு பெரிய ட்ராமாவை கிரியேட் பண்ணதும் அவன் கோவமாயிட்டு நம்ம ஹீரோயினை போட்டு அடிச்சிடுறான். அங்கே ஹீரோயின் கோவமாயி போயிட்டு நீ அவளுக்காக என்ன அடிப்பியான்னு சொல்லிட்டு கேட்டதுமே, நீ வந்துட்டு என் பிள்ளைய வந்துட்டு கொலை பண்ண பார்க்குற அப்படின்றத சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கே வந்துட்டு கீழே விழுந்ததுமே கிஃப்ட்டுமே கீழே விழுந்துருது. அந்த கிஃப்டையுமே அவன் காலை வச்சு அங்கே உடச்சிட்டு, இப்படி வந்துட்டு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட் உனக்கு கிடைச்சிச்சு, எந்த ஆம்பளைட்ட போய் நீ வந்துட்டு இப்படி மயக்கி வாங்கிட்டு வந்திருக்கன்னு சொல்லிட்டு இன்சல்ட் பண்ணுறான். அவன் கையையுமே போட்டு அவ கையையுமே போட்டு அவன் மிதிச்சிட்டு இருக்கோமே ஹீரோயின் ரொம்ப கோவமாயிட்டு இருக்கா.
எனக்கு கை ரொம்ப பெயின் ஆயிட்டு இருக்கு, மரியாதையோட நீ கையை விடு அப்படின்றத சொல்றா. பட் அவன் கேட்காம வந்துட்டு ஹீரோயினை அடிச்சு அங்கே வந்துட்டு அவமானப்படுத்திட்டு இருக்கான். கரெக்டாக பார்த்தா நம்ம லீமே உள்ள என்ட்ரு ஆகிட்டு என்னோட ஒய்ஃபை யார் வந்துட்டு இப்படி பண்ணதோ அவங்களுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் சிவியராக கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து தூக்கிட்டு போனதுமே அவங்க ரெண்டு பேருமே அங்கே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அப்போ அங்கே நம்ம ஹீரோயினுக்கு முழிப்பு வந்ததுமே அவங்க பேரண்ட்ஸ் அங்கே ரொம்ப கோவமாயிடுறாங்க. எனக்கு நல்லா தானே இருக்குது, உனக்கு எது வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் அங்கே ரொம்பவே கொதிச்சு போயிடுறாங்க. அந்த ஷேன் உன்னை இவ்வளோ தூரத்துக்கு கொடுமைப்படுத்தியிருக்கா, நீ எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா அந்த வீட்டில் நாங்கள் உங்களை இருக்கவே விட்டுருக்க மாட்டேமேமான்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப கவலைப்பட்டதுமே அதெல்லாமே கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, அவனுக்கான பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்றத சொன்னதும் நம்ம லீயுமே அவன் பண்ணதுக்கு கண்டிப்பாக நான் அவனுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணாமல் விட மாட்டேன், அவன் எவ்வளோ தைரியம் தான் என்னோட ஒய்ஃப் மேலே கையை வச்சிருப்பான்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. அவங்களால இன்னுமே நம்ப முடியல நம்ம லீயோட ஒய்ஃப் தான் ஹீரோயின் சொல்லிட்டு. அப்போ அங்கே ஹீரோயின் போயிட்டு ஆமாம் நான் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் இவர் அப்படின்ட்டு சொன்னதும் அதை கேட்டுட்டு அவன் ரொம்ப ஷாக்காகி போயிட்டு நீ எப்படி வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவ, எப்பயுமே உன்னோட ஹஸ்பண்டவே நினச்சிட்டு இருப்பேன்னு சொன்னேன்னு சொன்னதும் ஏன் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருக்கணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா அப்படின்ற செட் அவ கேட்குறா. அப்போ அவன் நீ வந்துட்டு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, உன்னோட ஹஸ்பண்ட் நான் தான், நான் வந்துட்டு இறந்து போல, நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன், ப்ளீஸ் என் கூட சேர்ந்து நீ வந்துரு, நம்ம ரெண்டு பேருமே ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கோம்ல, நம்ம வந்துட்டு திரும்ப நல்லபடியாக ரீஸ்டார்ட் பண்ணலாம் லைஃப்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டாங்க ரொம்ப வந்துட்டு ஹீரோயின் கோவமாய் போயிடா. நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, நான் வந்துட்டு ஆல்ரெடி மேரேஜ் பண்ணிட்டேன், இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்றத சொன்னதும் அப்போ லீமே உனக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு ப்ரொமோஷனுமே கிடைக்காது, உனக்கு ஜாப்பே அவளால் தான் கொடுத்தேன், ஆனால் உனக்காக நான் வந்துட்டு ஏன் ஜாப் இதுக்கப்புறம் போட்டு கொடுக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு அவன் அங்கே ஜாப்பை விட்டுமே இங்கே தூக்கிடுறான். அப்போ அங்கே வீட்டுக்கு வந்து கவலை ஆயிடுச்சேக்கான், நான் எப்படியாச்சும் என்னோட ஒய்ஃபை திரும்ப என்கிட்ட கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு அவன் தேடிட்டு இருக்கான் ஒரு பெண்ணை தான். அந்த பெண் வந்துட்டு நம்ம ஹீரோயின் தான் அவனுக்கு கிஃப்டாக கொடுத்துருப்பா போல. ஸோ வந்துட்டு இந்த பெண்ணை கொண்டு போய் கொடுத்து என்னோட ஒய்ஃப்ட்ட நான் வந்துட்டு எவ்வளோ லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்ப ப்ரூவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதுமே அப்போ அந்த லின் கோவமாயிடுறான். நீ எப்படி வந்துட்டு என்னை விட்டுட்டு போவ, என் கூட சேர்ந்து எப்போ இருப்பேன்னு எனக்கு வாக்கு கொடுத்தே இல்லை, நான் இப்போ கன்சீவாக இருக்கேன்னு சொன்னதுமே உன் குழந்தை வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, நீயுமே வந்துட்டு ஹஸ்பண்டை இழந்து ரொம்ப தவிச்சிட்டு இருந்த, அதனால் சப்போர்ட் பண்ணுவோம் தான் நான் இதை இப்படிலாம் வந்துட்டு போய் சொல்லிட்டேன், என்னோட ஒய்ஃப் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, இதுக்கப்புறமே நான் வந்துட்டு அவளை விட்டுட்டு இருக்க முடியாது, நான் அவட்ட போய் உண்மையை சொல்கிறேன்னு சொன்னதும் அப்போ எனக்கும் என் பேபிக்கு வந்துட்டு என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு அவ கேட்குறா. எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, என்னோட பொண்டாட்டியை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன்னு அவன் சொல்கிறான். அப்போ அங்கே நம்ம லீ நீ இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கா, அதுக்குள்ளே டீச்சிங் பண்ண போகிறேன்னு சொல்கிறேப்பான்னு சொன்னதும் ஆமாம் நான் வந்துட்டு ஒரு நல்ல டீச்சராக இருக்கணும்னு எப்பயுமே ஆசை, அது வந்துட்டு இப்போ நான் நிறைவேறாமல் இருந்துச்சு, பட் எனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காருன்றப்ப நான் வந்துட்டு என்னோட ட்ரீம் எல்லாத்தையுமே நிறைவேற்றணும்லன்னு சொல்கிறா. அவனுமே ரொம்ப சந்தோஷமாயிட்டு அங்கே ரெண்டு பேர்த்தையுமே ட்ரா பண்ணிட்டு அங்கேருந்து போகும்போது அவன் அங்கே நம்ம ஹீரோயினோட கையை பிடிச்சிக்கிறான். நீ எதுக்காக வந்துட்டு அவனை போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், இந்த பெண் வந்துட்டு உனக்கு ஞாபகம் இருக்கா, இது எனக்கு நீ கிஃப்டாக கொடுத்தது அப்படின்றத சொல்லிட்டு இருக்கான். ப்ளீஸ் என் கூட சேர்ந்து வந்துரு, நீ என்னதான் லவ் பண்ணிட்டு இருக்க, அவன் வந்துட்டு உன்னை போஸ்ட் பண்ணானா மேரேஜுக்காக, நீ வந்துட்டு அதனால தான் அவனை போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டியா அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதுமே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப கோவமாயிட்டு இருக்கு. அப்போ அந்த குட்டி பையனுமே ரொம்பவே டென்ஷன் ஆகி போயிட்டு, எங்கள் அம்மா மேலேருந்து கையெடு, நீ ஒழுங்காக வந்துட்டு பேசலைன்னு வச்சுக்கோமே எங்கள் அப்பா உன்னை பனிஷ் பண்ணுவாருன்னு சொன்னதும், நீ எப்படி வந்துட்டு உன்னோட அப்பாட்ட பேசிட்டு இருக்க, நீ பிள்ளைகிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்ற சொல்லிட்டு அவன் கேட்குறான். உனக்கு ஞாபகம் இருக்கா, எனக்காக நீ வாட்சுமே வந்துட்டு ப்ரெசன்ட் பண்ண, அதில் என்னோட பேருமே இருந்துச்சுலன்னு சொன்னதும், பட் நீ தான் வந்துட்டு அந்த லின்னுக்காக அதை போய் வந்துட்டு வித்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்தியேன்னு சொன்னதுமே அவள் ஹஸ்பண்டை இழந்து நின்று ரொம்ப சோகத்தில் இருந்தா. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டேன், ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். இங்கே பாரு, என் தலையில் வந்துட்டு மார்க் இருக்குது, உன் ஹஸ்பண்டோட தலையில தானே இருக்கும், உண்மையிலேயே சொல்கிறேன் நான் தான் உன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்ற சொல்கிறான். அப்போ ஒரு விஷயம் காமிக்கிறாங்க, அவங்க பிரதர் இறக்க போகிறப்ப அவன் ரொம்ப அழுதுருக்கான். அப்போ அவங்க வந்துட்டு என்னோட ஒய்ஃபையும் பிள்ளையும் நல்லபடியாக பார்த்துக்கோன்னு சொல்லியிருந்திருக்கான். நல்லபடியாக பார்த்துக்கோன்னு தான் சொல்லியிருக்கான். பட் ஐயா இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நான் வந்துட்டு உன்னோட ஐடென்டிஃபைவை எடுத்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள நல்லபடியாக பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு இவர் வாக்கு கொடுத்துருக்காரு. இருந்திருக்கும் இல்லையா, ஸோ அதை தான் அவனை இந்த வேலை பண்ண வச்சிருந்திருக்கு, அவ கூட சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி இப்போ பேசிட்டு இருக்கோமே. அப்போ அங்கே அந்த லின் வந்துடுறா, நீ மரியாதையோட வீட்டுக்கு வந்துடு, இல்லைன்னு வச்சுக்கோமே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு வம்பு பண்ணி அவனை அங்கேருந்து இழுத்துட்டு போயிடுறா. நெக்ஸ்ட் டே அங்கே குழந்தைக்காக கிஃப்ட் எல்லாமே வாங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். பட் அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை, இக்னோர் பண்ணிட்டு போயிடுறாங்க. திரும்பவுமே மழையில நனைஞ்சிட்டு அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அங்கே வந்துட்டு நம்ம ஹீரோ கூட சேர்ந்து அவங்க கிளம்பி போனதுமே இவன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கே வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். அப்போ அந்த லின் கோவமாயிட்டு, நீ என்ன பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, அப்போ எனக்கும் பிள்ளைக்கு என்ன வழின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வந்துட்டு 5 இயர்ஸாக உனக்காக வந்துட்டு என்னோட லைஃப்பை தியாகம் பண்ணிட்டேன், இதுக்கப்புறமே நான் அந்த வாழ்க்கையை வாழ முடியாது, நான் என்னோட பிரதராகவே வாழ்ந்துட்டு இருந்தேன், நான் கண்டிப்பாக நான் செத்து போயிடுவேன், என்னோட பொண்டாட்டி பிள்ளையோட சேர்ந்து நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு அவன் சொல்கிறான். அந்த குட்டி பாப்பா வர்றான். அப்பா அம்மா நீங்கள் எதுக்காக இப்படிலாம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும் அவன் கோமாயிட்டு அந்த பிள்ளைய பிடிச்சவங்க தள்ளி விட்டான். அந்த பாப்பா பயங்கரமாக அழுததும், சுயநினைவோட இரு, எதுக்காக நீ இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, இதான் நம்மளோட ஃபேமிலி, நீ வந்துட்டு அவளுக்கு பண்ண துரோகத்துக்கு அவள் உன்னை ஏற்றுக்க மாட்டா, நீ ஒழுங்காக வந்து புரிஞ்சுக்கோ அப்படின்ற சொன்னதும், நான் அவட்ட எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டு அவளை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் கிஃப்ட் எல்லாமே கொண்டுட்டு அங்கே போகிறான். அப்போ ஹீரோயின் தொந்தரவு பண்ணாமல் போன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவுமே அங்கே பொக்கே எல்லாமே எடுத்துகிட்டு ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு இருக்கான். அந்த குட்டி பையன் எங்கள் அப்பா இப்போ வந்தாருன்னா உன்னை ஒரு வழி பண்ணிடுவாருன்னு சொன்னதும் அவன் ரொம்ப குழந்தைகிட்ட ரூடாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். நான் தாண்டா உன்னோட அப்பா, நீ வேற ஒருத்தனை அப்பான்னு சொல்லிட்டு கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு மிருக மாதிரி பிஹேவ் பண்ணதுமே அந்த பையன் அங்கே பயந்து போனதும் ஹீரோயின் அவ்வளோதான் டென்ஷன் ஆகி போயிடுறா. கன்னத்தை சேர்ந்து அரைஞ்சிடுறா. நீ என்ன தைரியத்தில் என் பிள்ளைகிட்ட எப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்றத சொல்கிறா. நான் தான் உன்னோட ஹஸ்பண்ட், ப்ளீஸ் ப்ளீஸ் நீ புரிஞ்சுக்கோன்னு சொன்னதும், எனக்கு இது எப்பயோ தெரியும், நீ 5 இயர்ஸாக நான் ஏமாத்திட்டு வேற ஒருத்தி கூட குடும்பம் நடத்தும் போது தெரியலையா நான் உன் பொண்டாட்டின்னு, நீ வந்துட்டு என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவள் கோவப்பட்டுட்டு இருக்கா. அப்படின்னா நான் உயிரோடு இருக்கேன்னு தெரிஞ்சு நீ எப்படி போய் வேற ஒருத்தரை மேரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போங்க நம்ம லீவ் வந்துடுறான். வந்ததுமே ஒரே ஏத்தா ஏற்றி விட்டுறான். நானும் பார்த்துட்டு இருக்கேன் பொறுமையா, என் பொண்டாட்டி நீ தொடர்ந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கியா, மரியாதையாக போயிரு, அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு, நான் மேரேஜ் பண்ணிட்டு இப்போ நான் தான் அவளோட ஹஸ்பண்ட் சொன்னதுமே அதை கேட்டுட்டு அவன் நான் தான் வந்துட்டு ஹஸ்பண்ட், அவன் வந்துட்டு இறந்து போல உயிரோட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதுமே அங்கே இருக்க எல்லாருமே பைத்தியம் போலன்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அவ்வளோதான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு கன் எடுத்துட்டு அவன் ஷூட் பண்ண போயிடுறான். அப்போ அங்கே நம்ம ஹீரோயின், நீங்கள் எதுக்காக கோவப்பட்டுட்டு இருக்கீங்க, இவனை மாதிரி ஒரு ஆளெல்லாம் நீங்கள் வந்துட்டு பெருசாக எடுத்துக்காதீங்க வாங்க அப்படின்றத சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கா. அப்போ அங்கே போகும்போது இவனை அரெஸ்ட் பண்ணி அங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணதுமே ஸ்கூலில் அந்த குட்டி பையன், அப்பா நீங்கள் வேகமாக எங்களை வந்து பிக்கப் பண்ண வந்துருங்கன்னு சொன்னதும் அவன் கண்டிப்பாக அப்படின்றத சொல்கிறான். ஹீரோயின், நீ எவ்வளோ தூரத்துக்கு எங்களை கேர் பண்ணி பார்த்துக்கிறேன்னு சொன்னதுமே எனக்கு வந்துட்டு நீ லைஃப்பில் திரும்ப கிடச்சிருக்க, ஸோ இந்த லைஃப்பை நான் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு அவன் ஹாப்பி ஆகிட்டு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதெல்லாமே கேட்டுட்டு அந்த ஷென்னுக்கு வந்து ரொம்ப வயிற்றுச்சலாயிட்டு இருக்கு. மறைஞ்சிருந்தா அவன் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் எப்படியாச்சும் வீட்டுக்கு திரும்ப ரிட்டன் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அங்கே ஸ்கூலுக்கே போயிடுறான். நீ வந்துட்டு என்னதான் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்க, ப்ளீஸ் என் கூட சேர்ந்து வந்துருன்னு சொல்லிட்டு அங்கேயும் தொந்தரவு பண்ணதுமே ஹீரோயின் கோவம் ஆயிட்டு அவனை பிடிச்சவங்க வெளியே தள்ளி விட்டுட்டு எதுக்காக போகிற இடம்லாம் வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கா, மரியாதை இங்கேருந்து போயிருன்னு சொன்னதும் அந்த லின்னோட புள்ளங்க வந்துடுறா, நீங்கள் அப்பாவை செடியூஸ் பண்ணி வளைச்சு போட பார்க்குறேன்னு சொல்லிட்டு கேட்டதுமே இன்னொரு டீச்சர் அங்கே வந்துடுறாங்க. முத இவங்களை அடித்து வெளியே விரட்டுங்க அப்படின்றத சொன்னதும் அங்கே ஹீரோவோட காட்ஸுமே வந்துட்டு அடிச்சு அங்கேருந்து இழுத்துட்டு போகும்போது நம்ம ஹீரோயின், நீ வந்து தொந்தரவு திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காத, நான் வந்துட்டு இப்போ அவரோட பேபியை வந்துட்டு வயிற்றுல சுமந்துட்டு இருக்கேன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அவன் ரொம்ப ஷாக் ஆகி போயிட்டு, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் வந்துட்டு உன் ஹஸ்பண்ட் உயிரோடு இருக்கும்போது நீ வேற ஒருத்தன் குழந்தைய வந்துட்டு எப்படி பெற்று கொடுப்பேன்னு கேட்குறான். ஸோ வந்துட்டு முத பிடிச்சி வெளியே இழுத்து விடுங்க அப்படின்றத சொல்லிடுறாங்க. அப்போ அவளுமே அந்த குழந்தைய கூப்பிட்றதுக்காக அங்கே வந்திருக்கா. அப்போ அங்கே இருக்க எல்லாருமே பேசுகிறாங்க, என்னப்பா இவளோட புருஷன் எப்போ பார்த்தாலும் அவங்க தம்பியோட பொண்டாட்டியோட பின்னாடியே சுற்றிட்டு இருக்கானே, என்ன விஷயம் அப்படின்றத சிட்டங்க பேசினதுமே அவளுக்கு அதை கேட்டுட்டு அங்கே ரொம்பவே கடுப்பாய் போயிருது. அப்போ அந்த குழந்தையுமே வந்துட்டு அப்பா இப்போ நம்மளை ரப்பே பண்ண மாட்டாரு, எப்போ பார்த்தாலுமே மூஞ்சி தூக்கி வச்சுட்டே பேசுறாருன்னு சொன்னதும் அவள் வேகமா குழந்தைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ஷென்ட்டை நீ வந்துட்டு எதுக்காக அப்படிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் சுயநினைவோட இருன்னு சொல்லும்போது அப்போ அவன் நான் வந்துட்டு என்னோட ஒய்ஃபை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்துட்டு அவங்கள திரும்ப என்கிட்ட கூட்டிகிட்டு வந்துடுவேன், அவங்க எல்லாமே என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கான். ஸோ வந்துட்டு அவ நீ ஏன் புத்தி இல்லாமல் பேசிட்டு இருக்க, இன்னும் 2 மந்த்ஸில் நம்மளுக்கு வந்துட்டு பேபியை பிறந்துரும், நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, இதான் உன்னோட குடும்பம்னு சொன்னதுமே கோவமாயிட்டு அவன் பிடிச்சி தள்ளி விட்டான். நான் வந்துட்டு எப்படியாச்சும் அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போனதுமே அவளுக்கு அதை பார்த்துட்டு அங்கே ரொம்பவே கடுப்பாய் போயிருது. வந்து என்ன அப்படின்னு ஏமாத்தலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கியா, நான் உன்னை சும்மா மட்டும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப கோவப்படுறான். பிறகு அந்த ப்ரொமோஷன் பார்ட்டியுமே அங்கே நடந்துட்டு இருக்கு. நம்ம லீ தான் வந்துட்டு அங்கே எல்லாருக்குமே ப்ரொமோஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஷென்மே வந்துடுறான். அங்கே ஷென் வந்ததுமே ரொம்ப கோவமாயிட்டு, நீ வந்துட்டு இத்தனை வருஷமா போய் சொல்லிட்டு இருக்க, செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு உன்னோட அண்ணனோட ஐடென்டிஃபை எடுத்து உங்க அண்ணி கூட சேர்ந்து அஃபரில் இருந்திருக்க, பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணியிருக்க, ஸோ அப்புறம் உங்கள் அண்ணனோட சாவுக்குமே நீ தான் காரணம்னு சொல்லிட்டு எங்களுக்கு டவுட் ஆகிட்டு இருக்கு. இவ்வளோ ஃப்ராடு பண்ண உனக்கு இதுக்கப்புறம் இங்கே ஜாப்மே கிடையாது, உன்னை ஜாப்பை விட்டு தூக்கியாச்சு, உனக்கான பனிஷ்மெண்ட்டுமே கிடைக்கும், இவனை அரெஸ்ட் பண்ணி இவனை தூக்கி உள்ள முத போடுங்க அப்படின்றத சொல்லிடுறாங்க. ஸோ நாங்கள் அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போயிட்டு இருந்தா நம்ம ஹீரோயினுமே அந்த சைட்லேருந்து வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்துட்டு நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் கண்டுக்காமங்க போகிறா. ஸோ அப்போங்க அவன் நீ எப்பயுமே ஹாப்பியாக இரு, நான் அதை தான் ஆசைப்படுவேன்னு சொல்லிட்டு போனதுமே நீ என்னோட லைஃப்பில் இல்லைனாலுமே நான் ஹாப்பியாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டுருக்கா. ஏன்னா அவளுக்கு அந்த லெவலுக்கு வெறுப்பாகி போயிடுச்சு. ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு அவனை லவ் பண்ணி கடைசியில் அவன் துரோகம் மட்டும்தான் கொடுத்தான். அப்போங்க நம்ம ஹீரோயின் ஹீரோவை போய் இங்கே மீட் பண்ணிட்டு அங்கே சந்தோஷமாயிட்டு பேசிட்டு இருக்கா. அவன் வந்து பண்ணதுக்கு அவனுக்கு பனிஷ்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரம் கொடுத்துருவாங்க, அவனை ஜெயிலையுமே போட்டாச்சுன்னு சொன்னதும் அவன் இதுக்கெல்லாமே டிசர்வ் தான் பண்ணுறான் அப்படின்றத சொல்லிட்டு அங்கே பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்துட்டு 10 வருஷமே ஜெயில் தண்டனை கிடைச்சிருச்சுன்றத சொன்னதுமே ஹீரோயின் அவன் பண்ணதுக்கு தானே கிடைச்சிருக்குன்னு சொல்கிறா. அப்போ அந்த லின்னை பார்த்தா அங்கே குழந்தைய கூப்பிட்டுட்டு ஊரை விட்டு அங்கே போயிட்டு இருக்கா. ஏன்னா அவளோட லைஃப்மே நாசமாயிருச்சு, மற்றவங்களோட லைஃப்பை கிழக்க பார்த்து கடைசியில் அவளுக்குமே அதே பனிஷ்மெண்ட் கிடைச்சிருச்சு. நம்ம ஹீரோயின் அவன்கிட்ட நான் வந்து உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும், நான் வந்துட்டு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அவன் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். ஃபைனலாக பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு அழகான வந்துட்டு பேபியுமே பிறந்துருது. ஃபைனலாக பார்த்தா அவங்களுக்கு அழகான இப்படி ஒரு பேபியுமே பிறந்துருது. அவங்க ஒரு ஃபேமிலியாக ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த மூவியுமே கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.